அருவாளால் உயர்ந்து நின்ற ஒரு சமூகத்தை அறிவால் உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவர். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்று சொன்ன பெரியோர்கள் வாக்கை புத்தியோடு இன்று கத்தியை தீட்டி மருத்துவர்களாகவும் துறையை மேம்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நமது சமூகத்திற்கு ஒரு உற்சாக மூட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவர் இன்று நமக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நமது உரிமைகளும் கடமைகளும் எங்கோ ஒரு திசையை நோக்கி செல்கின்ற போது அதை நல்வழிப்படுத்தவும் நமது சமூகத்தை மேம்படுத்தவும் இரவு பகல் பார்க்காது எங்கே ஒரு சிறு பிரச்சனை வந்தாலும் முதல் ஆளாக சென்று அதை சுமூகமான முறையிலும் அறிவுபூர்வமாகவும் தீர்வு செய்து இன்று எல்லா தரப்பு மக்களும் போற்றி புகழக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவரை இந்த திருவிழாவுக்கு நாம் அழைத்திருக்கிறோம். இரண்டாம் பசும்பொன்னார் என்று ஏன் சொன்னேன் என்றால், தனது வாழ்நாள் முழுவதும் எப்படி நமது சமூகத்திற்கு இந்த இந்திய சுதந்திரத்துக்கு பாடுபட்டாரோ அதுபோலவே இருபத்தி நான்கு மணி நேரமும் சமூக சிந்தனையோடு ஒரு மிகச்சிறந்த எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறார்கள். அண்ணனுடைய ஒரு விழாவை நான் சமூகத்தில் கண்டு வியந்த ஒரு நிகழ்வு என்றால், கன்னியாகுமரியிலே அனைத்து சமூக மக்களையும் அழைத்து வச்சு அதுல ஒரு மிகச்சிறந்த ஒரு உரையை ஆற்றினார்கள். இப்போதுதான் நாம் மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்பது அவர்களுடைய உரையிலிருந்து தெரிந்து கொண்டோம். அந்த அளவுக்கு நமது சமூக சிந்தனையை தனது உயிர் மூச்சாக கொண்டு மிகச்சிறந்த அளவிலே அண்ணன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு திருமண மண்டபத்தில் ஐயாவுடைய சிலையை அப்புறப்படுத்திய போது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து மீண்டும் அதே இடத்தில் அமர்த்தி ஒரு மிகச்சிறந்த சாதனையை செய்தார்கள். இது போன்ற தலைவர்கள் நம் முன் தோன்றும் போதுதான் நமது நம்முடைய திறமைகள் மீண்டும் மீண்டும் வெளிப்படும். ஒரு காலத்தில் நமது சமூகம் விவசாயம் சார்ந்தும் ஏதோ ஒரு நிகழ்வுகள் சார்ந்தும் போய் கொண்டிருந்தோம். ஆனால் இன்று நடக்கக்கூடிய அத்தனை போட்டி தேர்வுகளிலும் முதல் போட்டியாளராக நமது சமுதாய சிங்கங்கள் வந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அரசியலும் சரி விஞ்ஞானமும் சரி மிகச்சிறந்த இதுகளுக்கு நமது சமூக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நமது சமூக சிந்தனையாளர்கள் வந்து விட்டார்கள். அதுக்கு உறுதுணையாக எப்போதும் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு நமக்கு வருகை தந்தது மிகச்சிறந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நமது அறிவால் எப்படி நாம் உயர்ந்தோம் என்பதை இந்த ஊர் மண்ணின் மைந்தர் வி டி பாண்டியன் அவர்கள் இன்று அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார்கள். இந்த இரு பெரும் தலைகளை இந்த விழாவில் கொண்டு வந்ததற்காக விழா கமிட்டியாளர்களை வணங்கி பாராட்டி, இப்போது அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வி டி பாண்டியன் அவர்கள் நம்மோது சிறப்புரையாற்றுவார்கள்.